ரெண்டாவது பெட்டி எப்படி மாத்தி வைக்கிறீங்க?
இல்ல சார், மாத்தல சார். ஃபர்ஸ்ட் பெட்டியில இருந்தா பிளக்கு வந்து ரெண்டாவது பெட்டி சொல்லணும்.
சரி, இது பேர் ஒன்னா, இது ஒன்னா நம்பரா?
ஒன்னா நம்பர்
எங்க சொல்லிருக்காங்க சார்? நீங்க பிரசாந்த் இருக்க அது எப்படி வரும்?
சார், ஒன்னாவதுல இருந்து ரெண்டாவது சார், ஒன்னாவதுல இருந்து
அதான் ஒண்ணு எங்கிட்டு சார் வரும்? எங்க இருந்து ஒண்ணு வரும்?
சார் இங்க பாருங்க, வாங்க. என்ன சார்
வெளியே ஏய் போலீங்க பாருங்க. யார் சொல்லி வந்தீங்க? உங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா?
பொறுமையா இருங்க சார். இங்க பாருங்க சார், வாங்க.
போங்க போங்க போங்க.
ஒன்னா ஒன்னாவது இது சார்,
எது ஒண்ணு? உங்க இது பேர் ஒன்னா, இது ஒன்னா நம்பரா?
ஒன்னா நம்பர் சார்.
இது ஒன்னா நம்பர்.
சார் எப்படி சார் அந்த லெஃப்ட் தானே இருக்கும் ஒண்ணு
எங்கிட்டு ரைட் சைடுல எப்படி சார் ஒன்னா?
சார் இல்லை சார், ஒன்னா
அப்படி தள்ளி போங்க, தள்ளி போங்க.
சார். பதி எங்க இருந்து ஒண்ணு ஆரம்பிக்கும்?
யார்
பதினேழு அங்கே இருக்கா இல்லையா?
சார்
எப்படி பதினேழு இப்படி ஆரம்பிப்பாங்க? இப்படி பதினேழு ஆரம்பிப்பாங்களா?
இப்படி உங்க ஸ்கூல்ல சார் ஓப்பனா சொல்லுவாங்க, ஸ்கூல்ல எப்படி தான் சொல்லி
இல்லை சார்,
எப்படி சார் சொல்லுவாங்க?
கொடுக்குறாங்களா?
ஸ்கூல் பஸ்
சார்
ஸ்கூல்ல எப்படி சொல்றாங்களா
எப்படி வரும்?
சார் இருங்க சார். ஒன்னாவது இருந்து அங்கே பிளக்கு கிடையாது.
சார்?
அதனால ரெண்டு
இது தவறு சார், மிகப்பெரிய தவறு,
பிளக் இந்த மாதிரி பேசணும்.
அதுல
மிகப்பெரிய தவறு.
இது இது வரிசை என்ன?
ஏன் அதுக்கு பிளக் இல்லையா அதுக்கு?
இது வரிசை பிளக் இல்லையா? பிளக் இல்லாம என்ன பண்றீங்க?
சார் அப்படி இல்லை சார், இங்க இருந்தா சார் பிளக்கு போவோம்
இல்ல சார்.
யார் உங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா?
சார் எப்படி இருக்கு உங்களுடைய உங்க அதிகாரி எப்படி சார் சொல்லி கொடுத்துருக்காங்க?
உங்களுக்கு யார் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தா? ஒருத்தன் வர்றேன், நான் ஒரு பர்சன் வரேன்டா, நான் இங்கிட்டு தலையில போவேனா?
எப்படி சொல்லி கொடுக்காங்களா
இப்படி தான் போவேனா?
சார் இருங்க சார்.
அசண்டிங்கா டிசெண்டிங்கா சார்?
சார்
இதுக்கு பேர் அசண்டிங்கா டிசெண்டிங்கா சொல்லுங்க.
சார்
சார் இது எவ்வளவு பெரிய விஷயம் நடந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க இது?
இந்த வேலை உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா?
சார் இது பிளக்ல இருந்து ஒண்ணுல இருந்து தான் சார் இங்க போனோம் சார்.
போலிங்க நிறுத்துங்க, போலிங்க நிறுத்துங்க, போலிங்க ஸ்டாப் பண்ணுங்க.
சார்
பூத்து ஏஜென்டா நீங்க பாக்கலையா? நீங்க பூத்து ஏஜென்ட் உங்களுக்கு எதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க நீங்க?
ஏங்க பூத் ஏஜென்ட் தெரியும், ஒன்னா பட்டி ரெண்டா பட்டி மாத்தி வச்சிருக்காங்க. என்ன நீங்க
மார்க்கல சார், ஒண்ணுல இருந்து
சார் எந்த மாதிரி உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க? எந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க
அப்படிதான் சார் இருக்கு
இருங்க, இருங்க, நான் அப்படி வர்றேன். இதானே வரலாம். வரிசை ஆர்டர் படி சொல்லியிருப்பாங்கல்ல உங்களுக்கு, மாடல் காமி ஈவிங் எப்படி வைக்கணும் மாடல் சொல்லியிருப்பாங்கல்ல, இதை எப்படி வச்சிருப்பீங்களா?
சார். இதே சார். சார்
இல்ல சார், சார் நீங்க அன்எஜுகேட்டட் கிடையாது,
சார் இப்படி பண்றதுக்கு ரைட்ஸ் இல்லையா சார்?
சார் இது கனெக்ஷன் வந்து சார், கனெக்ஷன் ஃபர்ஸ்ட் அதுல இருந்தா
படிச்ச ஆளுக்கு உங்களுக்கு என்னது? மாத்துங்க சார், மாத்துங்க, எனக்கு மாத்துங்க.
எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க. மணி ஒரு மணி ஒரு மணி
எங்க பாத்தீங்களா? ஈவிங் செக் பண்ணீங்களா இல்லையா?
செக் பண்ணி தான் சார் பார்த்துருக்கு சார்.
எப்படி சார் வைக்க முடியும்?
ஒண்ணுல இருந்தா
காலையில இருந்து அரை நாள் வந்து இப்படிதான் பண்ணிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க
ஈவிங் செக் பண்ணீங்களா இல்லையா நீங்க?
சார் செக் பண்ணி மார்க் எல்லாம் போட்டிருக்கு சார். என்ன சார்?
சார் நீங்க வருஷ பிரகாரம் வைக்கணும் சார். ரெண்டாவது பெட்டி எப்படி மாத்தி வைக்கிறீங்க?
இல்ல சார், மாத்தல சார். ஃபர்ஸ்ட் பெட்டியில இருந்தா பிளக்கு வந்து ரெண்டாவது பெட்டி சொல்லணும்.
சரி.
ரெண்டாவதுல இருந்தா வந்து விவிபேட்டுக்கு போனோம்.
சரி, அப்ப ஈவி பண்ண
அதனாலதான் அப்படி வச்சிருக்கோம் சார்.
சார் இப்படி பண்ண முடியாது சார். சார் அப்ப எல்லாமே தொகுதி ஃபுல்லா அப்படிதான் இருக்குன்னு சொல்றீங்களா சார்? தொகுதி ஃபுல்லா இப்படிதான் பண்ணிருக்காங்க சொல்றீங்களா?
சார் ஒண்ணுல இருந்து ரெண்டு அந்த
தொகுதி ஃபுல்லா
சார் இங்க வாங்க, வெளியே வெளியே வெளியே
வருஷப்படி வச்சிருக்கு சார். வருஷப்படி
காலையில என்ன செஞ்சீங்க?
மகேஸ்வரன் ஒரு நீ ஒரு வெளியே எனக்கு வாங்க.
காலையில என்ன செஞ்சீங்க சார் நீங்க?
இங்க வாங்க சார், நீங்க என்ன
சொல்லுங்க சொல்லுங்க.
காலை இப்படி மாத்தி தான் வைக்கணும்னு சொன்னேன்.
பண்ணிருக்கீங்க
இப்படிதான் இது இதுதான் அப்படின்னு.
இல்ல சார் நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லிருக்கலாமே. எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க.
சார்?
வரிசையா தான் இருக்கு
இதுக்கு பேர் என்ன? மனுஷெல்லாம் என்ன பேசக்கூடாது. இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
சார்.
நான் நிக்கிறேன் சார், நான் ஒரு பர்சன். இதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் என்ன?
சார் இருங்க சார், இருங்க இருங்க.
இது முட்டா பயலா?
அப்படி இல்லை சார்.
இவன் வச்ச முட்டா பயலா?
சார் பிளக்கு பாயிண்ட் ஒன்னு ஒன்னு டு கனெக்ஷன், ஒன்னு டு கனெக்ஷன் தான் சார்.
அந்த பேச்சு பேசக்கூடாது சார். பிளக்குன்னா கேட்டு வாங்குங்க, அந்த பேச்சுல பேசக்கூடாது.
பெட்டியை ஏன் சார் மாத்திருக்கீங்க?
நீ படிச்சிருந்தானையா?
சார் கரெக்ட்
இது என்ன?
எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிருக்கீங்க.
அதான் பேசாத. இது என்ன வரிசை? நீ படிச்சிருந்தானே? இது என்ன வரிசை போட்டிருக்கேன்? ஒன்னு பாதி போட்டிருக்கான்.
இருங்க சார்.
இல்லையா? சொல்ற கேளியா?
இந்த தெரியும் எங்களுக்கு தெரியும்,
வச்சிருக்கு சார். சார் ஒன்னுல இருந்து
மாப்பிள்ள இரு,
ஊரெல்லாம் என்ன பண்ணிருக்காங்க தெரியும். இரு மச்சான், இந்த ஆக்ஷன் எங்களுக்கு தெரியும் சார்.
சார்
உங்ககிட்ட மட்டும் இல்ல, அறுபது பூத்துல நடந்திருக்கு.
நீங்க பெட்டியை கரெக்டா வைங்க சார்.
உங்க இடத்துல மட்டும் நடக்கல, தெரிஞ்சு வந்துட்டோம்.
சார் எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்கும். எல்லா ஊருக்கும் போறோம், எல்லா ஊரும் போயிட்டு வந்துகிட்டு தான் இருக்கும்.
இது என்ன வருது சார்? நான் நிக்கிறேன், ஒரு போர்ஷன் நிக்கிறேன்னா என் லெஃப்ட் அசெண்டிங், இது டிசெண்டிங்.
ஏன் அப்படி பண்றீங்க
ஏன் இங்க மாத்தி இருக்கு?
சார்? இப்போ அப்படி இல்லை சார். பிளக்கு வந்து ஒன்று டூ அதுக்கு பிறகு விவிபேட் அப்படி போகணும் சார்.
அந்த பேச்சு பேசக்கூடாது சார். சார் இங்க என்ன ப்ரொசீஜர் சொல்லுங்க.
போகணும் சார்.
sir? First
அதுதான் sir.
ஒரு பர்சன் இத
box second box அப்படிதான் இருக்கணும்.
சார்
பார்த்துட்டு
யார் உங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்தா? யார் உங்களுக்கு இந்த ஆர்டர் கொடுத்தா?
எல்லாருமே வந்து பிளாக் போறவங்க அதிகமா ஓட்டு போறாங்க. சொல்ற கேளுங்க.
சார் அதெல்லாம் நமக்கு தேவையில்லை.
பெட்டி நீ கரெக்டா பார்த்து வைக்கணும்.
ஏன் பெட்டி மாத்தி வச்சீங்க?
நான் வந்து பட்டி நான் நான்
சார் பெட்டி மாத்தி இல்லை சார், கரெக்டாக இருக்கு சார்.
சார் சார் உங்க ஐடி ப்ளீஸ், ஐடி கொடுங்க,
மா- மாப்பிள்ளை நான் தான் சொன்னேன் அந்த பெட்டியை.
சார் சார் இருங்க, நான் சோனா சார் சோனல் ஆஃபீஸர் வர Sir
ஐடி கொடுங்க சார். இல்ல இல்ல போ, இங்க இதை பேச வேணாம் sir. Please you give please sir.
sir நீ பெட்டியை மாத்தி
உங்க ஐடி கொடுங்க.
சார் பெட்டியை மாத்துங்க சார்.
யார் நீங்க சார்? யார் நீங்க? மாத்த ரூல்ஸ் மாத்த நீங்க ஐடி கொடுங்க சார். இப்ப எனக்கு ஐடி வேணும்.
சார்
போயிட்டு இவன் யாருக்கு தெரியும் சார்? ஐடி கொடுங்க சார்.
சார் நீங்க
ஐடி நான் கேட்பேன் சார், நான் கேட்பேன்.
சார் ரைட்ஸ் இருக்கு சார், கேட்கலாம் சார்.
My right, you don't interfere any right.
rights இருக்கு, ரைட்ஸ் இருக்கு, கேட்கலாம் Sir. எங்ககிட்ட ஐடி கார்டு கேட்கறீங்களா, அது மாதிரி உங்க ஐடி கொடுக்குற ரைட்ஸ்
I D கொடுங்க சார். நீங்க யாரு?
சார் நான் சோனல் ஆஃபீஸர் வருவார் பேசுறேன் சார்.
நீங்க யாரா வேணாலும் இருக்க, ஐடி மட்டும் கொடுங்க, நான் பாத்துக்கிறேன்.
இருங்க சார், ஒன்னால இருந்து இப்போ பெட்டி அப்படிதான் சார் ரூல் நாங்கள் வச்சிருக்கோம், பண்ணியிருக்கோம்
இந்த சார் நீங்க என்ன பண்ணீங்க? Please sir, just provide I D to me.
sir. நீ இருங்க, நீ இருங்க, நான் சொல்றேன். நாங்கள் எங்கள் ஆஃபீஸர் வருவார், நான் பார்த்து
எந்த ஆபீசரு? நீ நிறுத்து சார்.
சார் நீங்களே ஆபீசரா இல்லைன்னு எங்களுக்கு டவுட் இருக்கு.
ஐடி கொடுங்க சார். முதல்ல இந்த இருக்கேன், இந்த இருக்கேன் மாயகிருஷ்ணன்.
நீங்க ஆபீசரா இல்லையான்னு எங்களுக்கு டவுட் டவுட்.
நான் ஓட்டு போட்டுறேன்.
சார் இருங்க இருங்க இருங்க, வருவாங்க.
எனக்கு எதுக்கு மாத்தி வச்சிருக்க? எதுக்கு மாத்தி வச்சிருக்க? ஐடியா கூடிய முதல்ல ஓட்டு படி மாத்தி ஊர்ல வேலை பார்த்துருக்க. இழுச்சா போயிடலாம்.
ஆ polling polling officer one, officer two, officer three இதெல்லாம் வரிசையா பண்ணிருக்கீங்களா? அதை ஏன் நீங்க அப்படியே மாத்தி வச்சிருக்கீங்க? அதை ஏன் மாத்தி வச்சிருக்கீங்க நீங்க?
சார் எனக்கு ஐடி வேணும். வரலன்னா வேற மாதிரி நடக்கும்.
சார் ஐடி எங்க சார்?
இதான் அடிக்கிறேன்.
பூத்து பூத்து ஏஜென்ட் ஏங்க பார்க்கல நீங்க? பா சொன்னீங்களா இல்லையா? பூத்து ஏஜென்ட்டுக்கு அதுதான் வேலை. இந்த பெட்டி எப்படி வச்சிருக்காங்கன்னு பார்க்கணுமா இல்லையா நீங்க?
பார்க்கணும்.
ஏன் அப்படி பார்க்கல? என்னாச்சா? எவ்வளவு பெரிய விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பாக்ஸ் இந்த பக்கம் இருக்கு, செகண்ட் பாக்ஸ் இந்த பக்கம் இருக்கு. கேட்டா பிளக் மாத்தல அப்படின்றாங்க.
என்ன பேசுறீங்க? அங்க ஒரு அசண்டில ஒட்டி இருக்கீங்க. அது அது இங்க மாத்தி வச்சா என்ன அர்த்தம்
சார்? அசந்தி வந்து எனக்கு நான் சொல்ற கேளுங்க.
சார்? நீங்க வைக்க கூடாது சார். சும்மா பேசுறீங்க.
சார் இது எப்படி சார் வைக்கிறீங்க? இது எப்படி ஏன் பண்றீங்க?
பிளக் மயிர் மட்டண்டு போங்க சார்.
இங்க இருந்து இங்க வரணும், இங்க இருந்து அங்க வரணும்.
அதெல்லாம் என்ன பேசக்கூடாது.
வர சொல்லுங்க, அதிகாரி வர சொல்லுங்க, அதிகாரியா வர சொல்லுங்க சார்.
நீங்க தான் ஒட்டி இருக்கீங்க.
வர சொல்லுங்க, வர சொல்லுங்க, வர சொல்லுங்க நீங்க
அதான் என்ன ஒட்டி அதை மாத்திக்கணும். உங்க ஐடி எனக்கு இப்போ வரலன்னா வேற மாதிரி நடக்கும், வேற மாதிரி நடக்கும்.
சார், வர சொல்லுங்க நீங்க. ஐடி அதிகாரி வர சொல்லுங்க. நீங்க நீங்களே அதிகாரியா இல்லையா நம்மளுக்கு டவுட்.
இல்ல இல்ல, நீ நீ போன் போய் சும்மா பேசணும்.
சார் சரி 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 கொஞ்சம்
போன் போய் அறுபது பூத்துல நடக்குது.
நீங்க அதிகாரியா இல்லையான்னு டவுட்.
வெளியே உட்காரு சார், வெளியே
மாவட்டமா அந்த வேலை பார்த்துருக்காங்க. பெட்டி மாத்திர வேலையா வந்திருக்க? படிச்சா தானே சார் நீங்க?
சார் இருங்க சார், அதெல்லாம் சொன்னா சார்
எனக்கு ஐடி வேணும் சார். நீங்க ஐடி ப்ரொவைட் பண்றீங்களா இல்லையா? எனக்கு நீங்க யாரும் உங்க ஐடி எனக்கு வேணும். இல்ல சார், இது எவ்வளவு பெரிய அஃபர்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க பெட்டி மாத்திரல.
அப்படி இல்லை சார், எங்களுக்கு
இல்ல சார், ஐடி கொடுக்கலன்னா வேற மாதிரி போகுது. சின்ன போய் அதுல
தேர்தல் ஆணையத்தில் எப்படி சொல்லிருக்கா? பிளக் இல்லைன்னா அப்படி பண்ணலாம் மாத்தி சொல்லிருக்காங்களா?
உங்க என்ன டியூட்டி உங்களுக்கு இங்க?
இல்லை சார் சார் சார்
அப்புறம் நீங்க தான் பிளக்குன்னு சொன்னீங்க. அப்பதான்
இது இருக்காமா? இது இருக்காமா? முதல்ல ரெண்டு பெட்டினா என்ன ப்ரொசீஜர் இருக்காமா?
காட்டுங்க, காட்டுங்க, நீங்க காட்டுங்க. இல்ல காட்டுங்க, காட்டுங்க.
உங்க கைடு வேணுமா? இருமா பாப்போம்.
இதுல எதுவுமே இல்லை. அண்ணே நம்பர் இருக்குல்லண்ணே, ஒண்ணுல இருந்து தெரியாதா? ஒண்ணுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் எப்படி இருக்கும்னு தெரியாதா? பதினேழுல இருந்து ஆரம்பிக்குது, அந்த பக்கம் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்குது.
இல்ல உங்களை மாதிரி எத்தனை அதிகாரி பார்த்துட்டு தான் வந்திருக்கான். அறுபத்தஞ்சு பூத்து
மேடம் உங்களுக்கு உள்ள இருக்கிறது தெரியுமா உங்களுக்கு அப்படி இருக்கிறது? மேடம் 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 ஒரு நிமிஷம் மேடம்,
மாத்தி வச்சிருக்கீங்க. வெளியே ஒரு அசல், உள்ள ஒரு அறுபத்தஞ்சு மாவட்டம் பண்ணி வச்சிருக்கீங்க. உங்களுக்கு என்ன வேலை தான் இந்த வேலையை செஞ்சு எவன் சொல்றது?
ஆன்சர் இல்லை மேடம். உங்களுக்கு அந்த மாதிரி பாக்ஸ் மாறி இருக்கிறது தெரியுமா?
இல்ல இல்ல இல்ல
அந்த பக்கம் எப்படி இருக்குன்னே தெரியல.
அமைதியா
ஆனா நீங்க வந்து இங்க வந்து நோட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க மேடம். ஒவ்வொரு ஆள்கிட்டையும் உள்ள என்ன நடக்குதுன்னா தெரியுமா மேடம்?
ஒரு ஆளை கேக்குறீங்களா? ஒருத்தங்க வந்தவங்களுக்கு மொத்த ஆள் ஐடி வந்தவங்க கேக்குறீங்களா சார்?
இருங்க சார், அது வந்து இருங்க. இப்போ வந்து விவிபேட்டை வந்து இந்த சைடில் தூக்கி வச்சா எல்லாம் முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
சார் எங்களுக்கு ஒரே ஒரு டவுட், நீங்க அதிகாரியா இல்லையாங்கிற ஒரு ஐடி கார்டை காட்டுங்க சார்.
சார் என்ன
ஒரே ஒரு சார் சார் வர்ற இல்ல சார் வர்ற எல்லாத்தையும் ஐடி கார்டு கேட்கறீங்க, தப்பே கிடையாது
இல்ல சார் வேணும். பெட்டியை மாத்தி எதுக்கு போறது?
ஓட்டு போடுங்க.
அதான் நான் முதல்ல வந்து போடுவோம் சார் எல்லாருமே.
முதல் முதல்ல இருந்து ஓட்டு போடுங்க.
நீங்க என்ன பண்ணீங்க யாருக்கு தெரியும்?
முதல்ல இருந்து ஓட்டு போடுங்க. அது தெரியாது.
பழைய இருப்பாங்க.
ஒண்ணு ஓட்டு போடுறதுல என்ன சொல்றீங்க?
ஏ ஓட்டு போடு.
சார். ரெண்டாவது
மாத்தி வச்சா என்னங்க அர்த்தம்? இது என்னங்க அர்த்தம்?
முதல்ல இருந்து ஓட்டு போடு.
அவன் ஒண்ணு கிடையாது, சின்னங்களை பார்த்தா ஓட்டு போடுறாங்க.
ஆஹா, ஏ போனா
சும்மா மீன்
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் வேணாம்.
அதுல இருந்து எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு முதல்ல காலி பண்ணிட்டு முதல்ல இருந்து ஓட்டு போடுங்க.
இல்ல இது வரைக்கும் போனா
எவ்வளவு பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க சார்?
இருநூத்தி நாற்பது ஓட்டு போல இருக்கு.
எழுத்து போது எல்லாத்தையும் அழி.
இருநூத்தி நாற்பது ஓட்டு இது வரைக்கும் வில்லந்தல போல இருக்கு.
நீங்க என்ன அப்ப உள்ளுக்கு ஆளுங்கட்சி தான் எது வேண்டாம் சொல்லிட்டு போறீங்களா?
டோட்டல் கனெக்ஷன் ஆன் பண்ணி பிரிச்சு வச்சிருக்கீங்களா?
என்ன என்னன்னு மாத்தியா?
டோட்டல் போலிங் எவ்வளோமா? எங்க மாத்தி?
ஏ பேச்சுக்கு வேலை இல்லை, மாத்து.
இல்ல சார், இல்ல சார், சாரி சார், நாங்க யார் தெரியாம நீ பேசுறோம். இந்த வருஷம் உங்களுக்கு யார் சொன்னா? யார் சொன்னா?
இல்ல சார் யார் உங்களுக்கு சொன்னா? யார் சொன்னா?
ஒரு இடம் இல்ல, ஒரு இடம் இல்ல சார்.
யார் சொல்லியா? இந்த பாக்ஸ் யார் அப்படி வச்சா?
இந்த மாவட்டம் ஃபுல்லா அறுபது இடத்துல நடந்துருக்கு.
சும்மா எடுத்துக்கிட்டேன்.
மாவட்டம் ஃபுல்லா அறுபது இடத்துல பண்ணி வச்சிருக்கீங்க சார்.
அதான் பேச கிடையாது. ஓட்டை சின்னத்தை பார்த்தா ஓட்டு போடுறாங்க.
அது
அண்ணா மணி ஒன்றரை ஆகிட்டு இருக்குனே, காலையில இருந்து ஒன்றரை மணி வரைக்கும் போல் பண்ணிருக்காங்க.
சொல்லியிருக்காருல்ல சார்.
இல்ல சார், நான் சொல்லி
சொன்னீங்களாண்ணே? சொன்னீங்களா? அதுக்கு என்ன சொன்னாரு?
வரிசை மாத்தி வரிசையை மாத்தி வச்சிருக்காங்க.
தவறு சார். எவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணி வச்சிருக்கீங்க.
நாங்க ஊரெல்லாம் எப்படி சொல்லியிருப்போம்? எப்படி சொல்லியிருப்போம் நாங்க?
First box, second box, second box ஆறாவது.
சொல்லியிருப்போம் இல்லையா சார்? இப்ப மாத்துங்க,
ரொம்ப தவறு சார், ரொம்ப ரொம்ப தவறு பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப தவறு பண்ணிருக்கீங்க. மணி எப்படி மாத்துறீங்க பாப்போம்.
இப்ப மாத்துங்க.
இப்ப எப்படி பிளக் வந்து நான் பாக்குறேன். பிளக் இல்ல, பிளக் எப்படி எது எப்படி சார் ஒன்னாகும்?
திருப்திக்கு
தலைகீழ இருக்கு சார்.
உட்காரு, உட்காரு, உட்காரு. பூத் ஏஜென்ட் தான் மத்தவங்களுக்கு, ஏஜென்ட் தான் மத்தவங்க வெளியே.
நான் மாத்திக்கிறேன்.
இல்ல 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 இது வந்து இது வந்து
ஏஜென்ட்டால பிரச்சனை இல்லை. இது தப்புல பெட்டி மாத்தி போங்க.
இல்ல சார், இது வந்து எப்படின்னா இந்த இதுக்கு வயர் வந்து மாறி கிடக்கும். அதனாலதான் நாங்க வந்து அப்படி இதுக்கு அதுக்கு மாத்தி இல்ல இல்ல இதை இங்க தூக்கி வைக்கணும் சார்.
சார் இந்த இப்ப மாத்தி வச்சிருக்கீங்களா, இப்ப என்னாச்சு?
அதுக்கு வந்து வயருக்கு அதுக்கும்
இல்ல எல்லா இடத்துலயும் இது இந்த பக்கம் தான் இருக்கு. நம்ம ஊர்ல எல்லாம் பார்த்து இந்த பக்கம் தான் இருக்குது
இது அப்படின்னு இல்லை சார். இப்படி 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 இந்த இதுக்கு இந்த பாருங்க, இது வந்து வயர் கனெக்ஷன் வந்து இல்லை நாம இருக்கிறதுனால
சார். உங்களுக்கு வயர் காணலைன்னா உங்ககிட்ட கேட்டு வாங்குங்க சார், ஆபீசர்கிட்ட கேட்டு வாங்குங்க.
அது இப்படி ரூல்ஸ்
வயர் காணல அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்க நீங்க.
அடுத்து வந்து இது வந்து இங்க வரணும் சார். அதுக்கு தான் வருது
இல்ல சார், நீங்க யாரோ சொல்லி தான் நீங்க இதை பண்ணிருக்கீங்க சார். ஓப்பனா சொல்றீங்க, யாரோ சொல்லி தான் பண்ணிருக்கீங்க, யாரோ சொல்லி தான் பண்ணிருக்கீங்க நீங்க. அவங்ககிட்ட கேட்டு அவங்க ஆன்சரே பண்ண மாட்டாங்க.
தப்பு. ஏஜென்ட்டால வேற உள்ள வேணாம். நீங்க நீங்க உட்காருங்க.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ போடல போ, பிரச்சனை ஓட்டு போட விடுங்க.
அது ஓட்டு போடத்தான் இப்போ வந்திருக்கான்.
அப்புறம் ஏன் வீணா வழக்கு பண்றியா?
நீங்க உட்காருங்க, போய் உட்காருங்க. நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணலாம் வரல. அது சரி பண்ற வரைக்கும் போலிங் ஸ்டாப் பண்ணுங்க. நான் உங்களோட பிரச்சனை பண்ண வரல.
இப்ப எப்படி சரி பண்ணாங்க?
இந்த பாத்து
இல்ல இப்ப எப்படி சரி பண்ணாங்க?
சார். எல்லாம் ஒண்ணுதான் சார். நீங்க
இப்ப இல்ல இல்ல எது ஒண்ணும் இல்ல இது இப்படிதானே இருக்கணும், இப்படிதானே இருக்கணும்
இல்ல சார், சிவி பேர்டுக்கு அந்த பிளக்கு வந்து இது போகாது சார்.
இப்படிதான் சார் இருக்கணா சார்?
சார். பிளக் போனா பிளக் கேட்டு வாங்குங்க சார், பிளக் கேட்டு
அதனால இதை தூக்கி இங்க வச்சுட்டு இது மாத்துறோம் சார்.
எந்த பிளக் சார்?
வாங்குங்க, தப்பே கிடையாது
எந்த பிளக் போகாதுங்க?
இங்க இருந்து
சரி. இப்ப எப்படி வச்சுச்சு?
எது இவ்வளவு பெரிய கேபிள் எதுக்கு சார்? அப்புறம் எந்த பிளக் சொல்றீங்க
ஆ
ப்ரொசீஜர் பாருங்க சார். ப்ரொசீஜர் வந்து ஒண்ணு இது இது அதுக்கப்புறம் சியு சி இங்க வரணும்.
ப்ரொசீஜர் வேணாம் சார். எந்த பிளக் போகலன்னு சொல்லுங்க.
சி இங்க இருக்கிறனால இதை தூக்கி இங்க வச்சோம் சார்.
சரிங்க சார். அது அந்த பக்கம் கொண்டு வாங்க. இல்ல மாத்துங்க.
சரி, இல்ல இல்ல இரு இரு இருங்க, இரு இரு சார், இருங்க.
சார். அப்படி மாத்தி இது பண்ண முடியாது. ஏன்னா இங்க இருக்கிறதுனால நாங்க இதை தூக்கி வச்சிருக்கோம்.
இங்க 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 வருங்க.
அது
இப்ப இங்க அங்கிட்டு இருந்து அங்கிட்டு எப்படி மாத்தி
இல்ல சார், இப்போ வந்து இந்த இது சிவுக்கும் அதுக்கும் இருக்கு சார். சிவி பேட்டுக்கு இருக்கு. அதனால அங்க வச்சோம் சார்.
போனா போனா பண்ணுங்கண்ணே, போனா கட் பண்ணுங்க.
அப்படி இல்லை சார். எப்படி சார் நீங்க சொன்னா மாத்தணும் சார். நாம நீங்க வந்து சரி உங்களுடைய எதுக்காக தான் சார் சிவி பேட்டுக்கு மாத்தினா இதை மாத்திட்டு அங்க வச்சோம்.
இல்ல சார், தப்பு பண்ணக்கூடாது. நீங்க பண்ணது பெரிய அஃபென்ஸ் சார்.
தப்பு இல்லை சார். சார்
இல்ல சார், நீங்க யாரோ சொல்லி பண்ணிருக்கீங்க சார், அது மட்டும் நல்லா தெரியுது.
இல்ல சார், இல்ல சார், உங்க ஒரு ஆள் நான்
சார்
யாரோ சொல்லி பண்ணிருக்கீங்க, உங்க மேல தப்பு கிடையாது, உங்க மேல தப்பே கிடையாது சார்.
விட்டுருவேன். மாவட்டத்துல அறுபது பேர் சார். சார்
இல்ல உங்க மேல தப்பு இல்ல, உங்க மேல தப்பு இல்ல, நீங்க யாரோ சொல்லி பண்ணிருக்கீங்க, அது மட்டும் நல்லா தெரியுது.
இல்ல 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 அவர் மறந்து காலைல சொன்னேன்.
ஆ எப்படி
நான் காலையில வந்து அப்ப அப்பெல்லாம் இங்க யாரும் சொல்றதுக்கு இல்ல, தெரியாம வச்சுட்டாங்க சார்.
தெரியாம எப்படி வைப்பாரு அவரை? படிச்சவர் அதிகாரி.
நான் சொல்லிடுறேன், ரைட்டு சரியா வைக்கணும்.
ஜென்வனா நீங்க பண்றீங்க சார்.
சரி பாருங்க, பாருங்க சார். போங்க சார், போங்க, உட்காருங்க. இல்ல சார் போங்க.
உட்காருங்க.
கரெக்டாக தான் இருக்கு, வைங்க சார்.
அண்ணா, இதுக்கு முன்னாடி யாரோ போட்டிருக்கீங்களா? உள்ள போட்டு போட்டவங்க இங்க இருக்கீங்களா? போட்டு போட்டவங்க இருக்கீங்களா? நீங்க சொல்லியிருக்கலாம்ல. நீங்க இந்த அதிகாரிட்ட சொன்னீங்களா? யாராவது?
என்ன தெரியும்? அவதியார் அதிகாரி விட்டுட்டாங்க, ஆளு ஓட்டு போட்டுருச்சு. கட்சிக்காரர்களுக்கு இப்படி மாத்து அப்படி மாத்து.
யாருமே சொல்லணே.
பெட்டி மாத்தி வச்சுட்டு போட சொல்லுங்க தம்பி.
மாத்தி வச்சாச்சு,
ஏய் தம்பி, கரெக்டா இருக்கு எல்லாமே.
இப்பதானே மாத்தி வச்சிருக்கனே.
ஏய், எப்போ வச்சாலும் வரிசையாக தானே இருக்கு. சின்னது கரெக்டாக தானே போடுறாங்க, வேற சின்னது எங்க இருக்கு?
அப்படி இல்லண்ணே, படிச்சவங்க படிக்காதவங்க அந்த மாதிரி பாமர மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்கண்ணே.
சரி, சின்ன கரெக்டாக தான் இருக்கு.
எல்லாத்தையும் அப்படி பண்ண முடியாதுண்ணே. அதே மாதிரி பெட்டியை தலைகீழா வச்சிடலாமாண்ணே?
ஏய், இப்படி தானே வச்சிருக்கீங்க, அதிகாரி தானே வச்சிருக்காங்க.
இல்ல அப்படி வச்சிருக்காங்கண்ணே.
சின்னத்துல கரெக்டாக தானே போடணும். அவங்க சின்னத்துல
அண்ணே வரிசை என்னண்ணே, வரிசை என்னண்ணே? ஒண்ணுல இருந்து அண்ணே ஒண்ணுல இருந்து இது அப்படிதான் வரணும்ண்ணே.
ஆ கரெக்டாக போடுறாங்க, கரெக்டாக இருக்கு. சின்னத்தை பார்த்து சின்னத்தை பார்த்து எல்லாம் கரெக்டாக போட்டுருக்காங்க தம்பி.
அதை எப்படி மாத்தி பண்ண முடியும்?
ரூல்ஸ்
ரூல்ஸ் படி
ரூல்ஸ் படி பண்ண சொல்லுங்கண்ணே.
மாத்தியாச்சு,
அண்ணே, நம்மளுக்கு ஆதரவு பண்ண தேவையில்ல, ரூல்ஸ் படி பண்ண சொல்லுங்க.
தெரியாம அவங்க தெரியாம பண்ணிருக்காங்க. ரூல்ஸ் என்னவோ அதான். சரி, அமைதி அமைதி, ஒண்ணும் பிரச்சனை இல்லை. அது மாத்தி.